வணக்கம், நான் உங்கள் JR மகா என்கின்ற மகாவிஷ்ணு. சென்னையில் உள்ள சைதாப்பேட்டை மற்றும் அசோக் நகர்ல இருக்கிற அரசு பள்ளியில மாணவிகளிடையே வந்து மூட நம்பிக்கை விதைக்கிற மாதிரி பேசியிருக்காரு.
குரலி வித்தையா?
ஐயையோ ஐயோ.
அது மட்டும் இல்லாம அங்க இருக்கிற மாற்றுத்திறனாளி ஆசிரியரை மாணவர்கள் முன்பே வந்து தரைக்குறவா பேசியிருக்காருன்னு சொல்லப்படுது.
ஏதாவது இருக்கா? லா இருக்கா? ஆமா. லா எந்த லால இருக்கு? அரசு பள்ளியில் ஆன்மீகம் பேசக்கூடாது, எந்த லா இருக்கு?
இந்த ரெண்டு காரணங்களை கூறி அவர் மேல கேஸ் பதிவு பண்ணி புழல் சிறையில் அடைக்கப்பட்டிருக்காரு.
அந்த சிவபெருமானே தேடிட்டு இருக்காரு.
இது ரெண்டு நாளா ஹார்ட் ஆஃப் the தமிழ்நாடா போயிட்டு இருக்கு. இந்த மாதிரி ட்ரெண்டிங் பொலிட்டிக்கல் நியூஸ் மற்றும் என்டர்டைன்மெண்ட் நியூஸ் பார்க்கறதுக்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் நம்ம சேனலை பில்ட் பண்ற பெரிய ஒரு தூணாக நாங்க பாக்குறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பட்டன் தட்டி விட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மற்ற மாநிலங்களை போல நம்ம மாநிலம் இல்லைன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா நம்ம தமிழ்நாடு வந்து திராவிடத்தோட ஆன்மீகம் கலந்தது. ஒரே வார்த்தையில சொல்ல போனா பகுத்தறிவோட ஆன்மீகத்தை வணங்குறவங்க நம்ம. சென்னையில் உள்ள அசோக் நகர் சைதாப்பேட்டையில் அரசு பள்ளியில வந்து ஒரு சில நாட்களுக்கு முன்பு வந்து மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசணும்னு சொல்லிட்டு மகா என்கிற மகாவிஷ்ணு வந்து கூப்பிட்டு வந்திருக்காங்க. அவரை சிறப்பு விருந்தினராக கூப்பிடுற நேரத்துல அவர் வந்து மோட்டிவேஷனல் ஸ்பீச் சொல்லிட்டு தான் கூப்பிட்டு வந்தாரு.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அவர் பள்ளி மாணவிகள் முன்பு மோட்டிவேஷன் ஸ்பீச் பேசுறதுக்கு மறந்துட்டு ஆன்மீக பேச்சு பேசினான்னு குற்றம் சாட்டு வருது. இது ஆன்மீக பேச்சு கூட இல்லைங்க, மூட நம்பிக்கை பேச்சுன்னு தான் சொல்ல முடியும்.
பாவம் நீ அதிகமாக செய்தாய் என்றால் மலத்தில் ஊறும் புழுவாக பிறப்பாய்.
இதே அங்க நின்று இருந்த கேட்ட தமிழ் ஆசிரியர் வந்து கொந்தளிச்சிட்டாரு. கொந்தளிச்சது மட்டும் இல்லாம சர்ற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு அவரு. பள்ளி மாணவர்கள் முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் பேசுறதுக்கு உனக்கு யார் உரிமை கொடுத்தாங்க? பல அடுக்கடுக்கான கேள்வி எடுத்து மகாவிஷ்ணு முன்னாடி வச்சிருக்காரு. தமிழ் ஆசிரியர்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாரு. பேச்சாளர் மகாவிஷ்ணு வந்து ஆன்மீகத்தை பத்தி பேசியிருந்ததா கூட முனைவர் பட்டம் பெற்ற தமிழ் ஆசிரியர் அமைதியா இருந்திருப்பாருன்னு நினைக்கிறேன். அவர் ஆன்மீகம் என்ற பெயர்ல வந்து மூட நம்பிக்கையான பேச்சை வந்து பேசியிருக்காரு. இவன் பேசுனத நீங்களே கொஞ்சம் கேட்டு பாருங்களேன். நம்மளுக்கு கோவம் வருதா, சிரிப்பு வருதா, இல்ல மென்டல்னு சொல்ல தோணுதா? இந்த அறிவு கலைஞன் சொல்லுது, போன ஜென்மத்துல நம்ம செஞ்ச பாவ புண்ணியத்தை வச்சுதான் இந்த ஜென்மத்துல நம்ம பிறப்பு இருக்குமா. அதாவது மாற்றுத்திறனாளியாகவும் ஏழைகளாகவும் அழகு குறைபாட்டால் பிறக்கிறதுக்கு காரணம் அதுதானே. இந்த அறிவு குன்றிய மாணவன் இதோட விடலைங்க, இதுக்கு மேலேயும் பேசியிருக்கான். சில மந்திரங்கள் சொன்னா வானில இருந்து நெருப்பு மழை பொழியுமா, சில மந்திரங்கள் சொன்னா இங்கிருந்து அங்கத்துக்கு பறந்தே போகலாமா, சில மந்திரங்கள் சொன்னா நோயே கிட்ட அண்டாதுங்களாம். பயப்புள்ள ஸ்கூலுக்கு ஒரு லட்ச ரூபா நன்கொடையா கொடுத்துருக்காங்களாம். தலைமை ஆசிரியர் நினைச்சுவாங்க, பயப்புள்ள நன்கொடை கொடுத்துருக்காங்க, நாம எதனா கேட்டேன்னா நன்கொடை திரும்பி வாங்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அமைதியா இருந்துட்டாங்களோ. எங்க பாட்டி சொல்லுவாங்க, கேட்கறவங்க ஏன்னா இருந்தா எங்க ஊர் எருமை ஏரோப்ளேன் ஓடிச்சுன்னு சொல்லுவாங்க. நீ உர்ற ரீலு டேய் போடா. ஐயா அறிவு களஞ்சியமே, அழகுன்னா ஒருத்தர் ஒருத்தர் பார்க்குற கண்ணோட்டத்துல தான் இருக்கு, அது தெரியுமா உனக்கு?
சிதறிய முத்துக்களை நான் எடுக்கட்டுமா, எடுத்து அவைகளை கோர்க்கட்டுமா?
ஏ அறவைக்காடு, ஒவ்வொரு பிள்ளைக்கும் அவங்க அம்மா தான் பூமியிலே அழகான தேவதைன்னு தெரியுமா உனக்கு? அதே போல ஒவ்வொரு குழந்தைங்களுக்கும் தான் அப்பா தான் ஃபர்ஸ்ட் ஹீரோ. அப்படி பார்த்தா பூமியில இருக்கிற எல்லா அப்பாக்களும் எல்லா அம்மாக்களும் அழகுல சிறந்தவங்க.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்கூலில் ஆன்மீகம் பேசுறதே தப்பு. ஏதோ ஆன்மீக பேச்சாளர்னு ஒரு போர்வையில் இருக்கீங்க. சரி, ஆன்மீகத்தை பேசியிருந்தா கூட பெரிய பிரச்சனை இருந்திருக்காது. இப்படி சொல்லிக்கலாம் பசங்கிட்ட, தப்பான விஷயங்கள்ல ஈடுபடக்கூடாது, ஒழுக்கமாக வளரணும், பிற உயிர்களை வந்து நேசிக்கணும், தன்னால் முடியாமல் உதவின்னு கேட்டு வரவங்களுக்கு உதவி செய்யணும், நல்லா படித்து பெரியவங்க சொல்றது மதிச்சு நடக்கணும், எந்த ஒரு உயிரினுக்கும் தீங்கு நினைக்கக்கூடாது. இதெல்லாம் செஞ்சீங்கன்னா தெய்வம் உங்களோட அன்போட பார்த்து நீங்கள் கேட்கறதெல்லாம் தெய்வம் கொடுப்பாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இதுதான் ஆன்மீகம். இவர் இப்படி பேசியிருந்தா கூட சரி மக்கள் விட்டுருப்பாங்க, சரி ஏதோ ஒன்று சொல்லிட்டார் பசங்க சொல்லி கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு விட்டுருப்பாங்க. இதே கூமுட்டை இயற்கையின் படைப்புல எல்லாரும் ஒரே போல இருக்க மாட்டாங்க. ஒரு சிலருக்கு ஒரு விஷயத்துல குறையா இருந்தாலும் இயற்கை இன்னொரு விஷயத்துல வந்து நிறைய படைப்பாங்க. எடுத்துக்காட்டு உங்ககிட்ட சொன்னாங்க பாத்தீங்களா, நீ செய்யறது தப்புன்னு சொல்லி சுட்டி காட்டினார் பாத்தியா, அவரே எடுத்துக்கோ. அவர் கண் பார்வையில கொஞ்சம் குறைபாடு இருக்கு, ஆனா அறிவுத்திறன்ல அவரு நம்மளோட நூறு மடங்கு அதிகமா இருக்காரு. தமிழ்நாட்டிலேயே பிளஸ் டூல ஃபர்ஸ்ட் மார்க் வாங்கியிருக்காரு. அவர் உன்ன மாதிரி பத்தாம் கிளாஸ் இல்ல, முனைவர் பட்டம் வாங்கியிருக்காரு. அவரு ஒரு இடத்துல தப்பு நடக்குது, எல்லா ஆசிரியரும் அதை வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அவர் எதுக்கும் பயப்படாத முன்னு வந்து தைரியமா தட்டி கேட்டார் பாத்தியா, அவருக்கு அந்த தைரியம் அறிவும் வந்து இயற்கை வந்து அதிகமா கொடுத்துருக்கு. இயற்கையின் படைப்புல நீயும் ஒரு குறைபாடு உள்ள மனுஷன் தான் தெரியுமா. உனக்கு அறிவு சுத்தமா வளரல, அதான் பத்தாம் கிளாஸோட நிறுத்திட்டேன். ஆனா அறிவு கொடுக்கலனா கூட இயற்கை இன்னொன்னு கொடுத்துருக்கு உனக்கு, வாய் பேச்சு கொடுத்துருக்கு. நல்லா பேசுறது தெரிஞ்சுக்கணும் நீ. ஆக மொத்தத்தில் உனக்கு இயற்கையோட அறிவு கம்மி, பேச்சு அதிகம். பத்தாம் கிளாஸோட படிப்பு வரலன்னு சொல்லிட்டு படிப்பு நிறுத்தினி, அதை வச்சு மட்டும் நீ அறிவு குன்றியவன்னு சொல்லலை. இவ்வளோ பெரிய பிரச்சனை செஞ்சுட்டு அது கூட தெரியாம அந்த வீடியோவை தூக்கி சோஷியல் மீடியாவில் போஸ்ட் பண்ணியிருக்க பாரு. அப்போ உன்ன மாதிரி அடிமுட்டாள் எங்கன்னா இருப்பாங்களா? மொத்தத்தில் நம்ம மக்களுக்கு என்ன சொல்ல வேணும்னா, தெய்வத்தை வணங்குங்க, நல்ல மனுஷனை மதியுங்க, ஆனால் அவங்கள வணங்காதீங்க. இந்த பயப்புள்ள ஒரு ஸ்டாண்டப் காமெடினா லைஃப்பை தொடங்கினா பேச்சு திறமையால இப்போ ஒரு சாமியார் ஆகிட்டாரு.
என்னங்க நீங்க பார்த்து ஏதாவது சொல்லக்கூடாதா? ஆ, அவன் மட்டும் எனக்கு சொன்னானா நான் உனக்கு சொல்றதுக்கு.
அந்த பயப்புள்ள குத்தம் சொல்ல முடியுமா? குத்தம் அவன் இல்லைங்க, நம்ம மேலதான் குத்தம். இப்பெல்லாம் பணம் சம்பாதிக்கணும்னா தெய்வத்தின் பேர்ல சொல்லிட்டு சாமியாரா வந்துடுறாங்க. குறிப்பிட்டு ஒரு மதத்தை சொல்ல முடியாது, எல்லா மதத்திலயும் இருக்குது இது. சிறையில் அடைக்கப்பட்ட மகாவிஷ்ணுவிடம் போலீசார் வந்து துருவி துருவி நிறைய கேள்வி கேட்டுருக்காங்க. போலீசார் கேட்கிற கேள்விக்கெல்லாம் ஒரே பதில் தான் சொல்றாரு அவரு. நான் பேசல, என் மூலமா சித்தர்கள் பேசுறாங்க, சித்தர்கள் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அதுதான் நான் பேசுறேன் நான். இந்த மாதிரி பண்றவங்கள நம்ம என்ன சொல்றது, ஒண்ணுமே பண்ண முடியாது. அது மட்டும் இல்லைங்க, சிறையில் இருக்கிற போலீஸ் அதிகாரிகளுக்கெல்லாம் ஆன்மீகம் கலந்து அறிவுரை சொல்றாராம். எங்க பாட்டி கிட்ட இதை பத்தி காலையில சொல்லிட்டு இருந்தேன். எங்க பாட்டி சொன்னாங்க, அதுக்கு கொடுமை கொடுமைன்னு கோவிலுக்கு போனாங்களாம், அங்க ஒரு கொடுமை ஜிங்கு ஜிங்குன்னு ஆடிட்டு இருந்ததுதான். இப்ப நடக்கிற கதை அப்படி இருக்குன்னு சொல்லி சிரிக்கிறாங்க. இவங்க ஏதோ தெய்வத்துக்கு குத்தகை எடுத்த மாதிரி சொல்லுவாங்க. தெய்வத்தை வேணாதீங்களா, என்ன வேண்டுங்கய்யா நீங்க, அப்புறம் நான் உங்ககிட்ட தெய்வத்தை காட்டுறேன்னு சொல்லுவாங்க. என்னமோ தெய்வம் என்ன இவன் பக்கத்துல வந்து உட்காந்துட்டு குத்தகை எடுத்த மாதிரி சொல்லுவாங்க இவங்க.
வந்தியப்பா, இவங்க முன்னால என் மானத்தை காப்பாத்திட்டேப்பா கடவுளே.
இவனை மாதிரி இருக்கிறவங்களெல்லாம் பார்த்தா வச்சுங்களேன், துணி கழிச்சு தெருவில் தோட ஓட விட்டு அடிக்கணும்னு தோணும். அது எந்த மதத்தில் சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி. மக்களே, உங்களுக்கு தெய்வ நம்பிக்கை இருந்தால் தெய்வத்தை வேண்டுங்க. ஆனால் தெய்வ வேஷத்தில் இருக்கிற மனுஷனை வேண்டாதீங்க தயவு செய்து. அந்த மாதிரி இருக்கிறவங்க உங்க சப்போர்ட்டும் ஆதரவும் சுத்தமாக கொடுக்காதீங்க. அவன் நம்மளை தெய்வத்தின் பேர்ல சொல்லிட்டு ஏமாத்திட்டு அவன் நல்லா சீரும் சிறப்புமா வாழ பார்க்குறான். இதோட இந்த வீடியோ முடிச்சிடறேன். பாய் ஃப்ரம் உங்கள் JR.